வணக்கம், இது Check up நிகழ்ச்சி. உடல்ல இருக்கக்கூடிய முக்கிய உறுப்புகளை பாதுகாக்கிறது நம்மளோட சருமம் தான். இதுதான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய உறுப்புன்னு சொல்றாங்க. சருமத்தை நம்ம எவ்வளவு ஆரோக்கியமா வச்சுக்கிறோன்றத பராமரிக்கிறது எப்படி, சரும பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தர நம் Check up நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் சென்னையில் இருக்கும் காவேரி மருத்துவமனையின் தோல் நோய் நிபுணர் மற்றும் அழகியல் மருத்துவரான ஸ்வேதா ராகுல் இன்று நம்மோடு இருக்காங்க. அவங்கள welcome பண்ணலாம். வணக்கம் டாக்டர். நீங்களும் தொலைபேசியில் 04424318020 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தெரிஞ்சுக்கோங்க. நேரடியா நிகழ்ச்சிக்கு போகலாம். டாக்டர், இப்ப முதல்ல சருமத்தை பாதுகாக்கணும்னு இப்ப நிறைய பேர் கான்சியஸா இருக்காங்க. அந்த அளவுக்கு சருமத்தோட முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு இப்ப பரவலா இருக்குன்னு சொல்லலாம். நம்மளோட சருமம் எந்த வகையான சருமம் என்பதை தெரிந்து கொள்வது எப்படி? காம்பினேஷன் ஸ்கின் இருக்கு, ஆயிலி ஸ்கின், ட்ரை ஸ்கின், என்னோட ஸ்கின் எப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, லைக் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து oily, combination, dry skin, normal skin அப்படின்ட்டுலாம் நிறைய வெரைட்டிஸ் லைக் நம்மளுக்கு காமனாக தெரிஞ்சது இதெல்லாம் தான். ரொம்ப ஈஸியாக லைக் ஆயிலி ஸ்கின்னோ ட்ரை ஸ்கின்னோ ரொம்ப ஈஸியாக வீட்டிலே கண்டுபிடிச்சிடலாம். Because oil இருக்கிறவங்க வந்து நல்ல ஒரு எண்ணெய் பசை எப்போ பார்த்தாலும் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது ட்ரை ஸ்கின் வந்து காலைல எழுந்து பார்த்தாங்கனாலே அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஒயிட்டாக ஒரு ஸ்கின் வந்து உதிர்ந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. எஸ்பெஷலி இந்த சென்சிட்டிவ் ஏரியாஸ், அதாவது கண்ணை சுற்றி, மூக்கு சைடில், வாய் சைடில் அப்படிங்கிறது. வீட்டில் ஒரு ரொம்ப ஈஸி டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாஃப்ட் டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டு அந்த அந்த முகத்தில் வேற வேற பகுதி, அதாவது ஒரு ஃபோர் ஹெட் இல்லை இந்த பகுதி இல்லை இங்கே, அதாவது அந்த இடத்துல வந்து ஜஸ்ட் தொட்டு பார்த்து எடுத்தீங்கன்னா அந்த டிஷ்யூ பேப்பரில் அந்த எண்ணெயோட ஸ்டெயின் வச்சே கண்டுபிடிச்சிடலாம் வெதர் எல்லா ஏரியாவுமே ஆயிலியாக இருக்கா. சப்போஸ் இப்போ பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் ஸ்கின் இருக்கிறவங்க வந்து யூஸ்வலி சென்ட்ரல் ஏரியா, அதாவது இந்த பகுதி, இந்த மூக்கு சைடில், சின் சைடில் இதுதான் ஆயிலியாக இருக்கும் அவங்களுக்கு. மிச்ச ஸ்கின் எல்லாமே, அதாவது outer side of the face எல்லாமே ஒரு ட்ரை ஸ்கின்னாக இருக்கும், இல்லைன்னா நார்மல் ஸ்கின்னாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த டிஷ்யூவை வச்சு பார்க்கும்பொழுதே அந்த இடத்துல எண்ணெய் சுரக்கிற கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கா, கம்மியாக இருக்கா, இல்லைன்னா வந்து is it normal, அந்த ஒரு பெரிய ஒன்றும் பிசு பிசுப்பு இல்லை, அந்த ஸ்டெயின் இல்லைன்னா இதுலேயே ஒரு அளவுக்கு கண்டுபிடிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே, இப்போ ஆயிலி ஸ்கின்னா இருக்கவங்களுக்கும் சில இந்த கால சீசன்ஸை பொறுத்து இந்த பேச்சஸ் வருது, அதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்றது?
சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னென்னா, அதுக்கு தான் வந்து மோஸ்ட் இம்பார்ட் பேச்சஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து நிறைய வகையான பேச்சஸ் இருக்குது. ஸோ நம்ம பேச்சஸ் அப்படின்னு பொதுவாக சொல்லிட முடியாது. காமனாக நீங்கள் பேச்சஸ்னு வந்து எல்லாரும் நம்ம நினைக்கிறது வந்து சின்ன பேச்சஸ் ஆஃப் எக்ஸிமா, அதாவது அலர்ஜி, இல்லை சின்ன பேச்சஸ் ஆஃப் ட்ரைனஸ், அதாவது வறட்சியாக இருக்கிறது. ஸோ இது வந்து சீசனல். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா கடைசி இப்போ லாஸ்ட் 4 மந்த்ஸாக எக்ஸ்ட்ரீம்லி ட்ரை சீசன், ரொம்ப ஒரு ட்ரையாகவும் இருக்குது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு எல்லா இடத்துமே ஒரு வறட்சியாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் சம்மரில் லாஸ்ட் டைம் உங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட்டை போயிருந்தீங்கன்னா வந்து அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறது எதுவுமே இந்த 4 மாதம் செட் ஆயிருக்காது. ஏன்னா it's a very dry season. So இந்த ஒன் திங் வெரி ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசிங். இது வந்து காம்பினேஷன் ஸ்கின்னாக இருக்கலாம், ஆயிலி ஸ்கின்னாக இருக்கலாம், நார்மல் ஸ்கின்னாக இருக்கலாம், என்ன சீசனாக வேணா இருக்கலாம். மாய்ஸ்சரைசிங் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரெஜிமென் நம்மளோட ஸ்கின் கேரில். ஸோ இந்த ப்ராப்பர் மாய்ஸ்சரைசரை யூஸ் பண்ணும்போது இந்த ஒரு எக்ஸிமா ட்ரைனஸ்ங்கிறது பேச்சஸையுமே நிறையவே அவாய்ட் பண்ணலாம். சன்ஸ்கிரீன் ஆப்வியஸ்லி ரொம்பவே முக்கியமான பகுதி கூட இருக்குது. ஸோ மாய்ஸ்சரைசருக்கு மேலே ஒரு சன்ஸ்கிரீன் போடும்போது இந்த காம்பினேஷன் ரெண்டுமே யூஸ் பண்ணும்போதே ஒரு ரெகுலர் ரொட்டீனில் இந்த பேச்சஸை நம்ம அவாய்ட் பண்ணலாம்.
ஓகே, இப்போ மாய்ஸ்சரைசர்னு வரும்பொழுது எந்த ஸ்கின்னுக்கு என்ன மாதிரியான மாய்ஸ்சரைசர், க்ரீம் மாய்ஸ்சரைசர், லிக்விட் இருக்கு, ஜெல் இருக்கு, யார் யார் எதை எதை பயன்படுத்தினா நல்லதுன்னு சொல்லுங்க.
ரைட். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாய்ஸ்சரைசர் சூஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ரோல். ஏன்னா வந்து நம்ம மாய்ஸ்சரைசருங்கிறது அதாவது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் இருக்கிற ஒரு பர்டிகுலர் ரெஜிமெண்ட் நம்ம லைஃப்பில். அண்ட் இதை வந்து நம்ம ரொம்ப காமனாக மறந்துடுவோம். ஏன்னா ஒன்று லேசினஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற பிஸி ஸ்கெட்யூலில் யாருக்கு டைம் இருக்குது டாக்டர் இதெல்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா
ஸோ பட் மாய்ஸ்சரைசிங் அப்படிங்கிறது வந்து சீசனலாகவும் வேரி ஆகும், பாடி பார்ட்ஸ்லேயும் வேரி ஆகும். ஏன்னா சருமம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. உங்களுக்கு ஃபேஸோட ஸ்கின் இன்னும் சென்சிட்டிவ் ஸ்கின், எஸ்பெஷலி நம்ம மேக்கப் எல்லாம் நிறைய போடுறதுனால அது வந்து அதிக கெமிக்கல்ஸுக்கு வந்து ஒரு வெளியே எக்ஸ்போஷர் இருக்கிற ஒரு ஸ்கின் அது. வேறஸ் பாடி ஸ்கின் பார்த்தீங்கன்னா திக்கர் ஸ்கின், இன்னும் கொஞ்சம் சருமம் திக்னஸ் இருக்கிறதுனால அதுக்கு யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் இன்னும் கொஞ்சம் திக்கர் ஹெவியர் மாய்ஸ்சரைசராக இருக்கணும். ஃபேஷியல் ஸ்கின்னாக இருக்கும்போது இப்போ நம்ம டிவைட் பண்ணுறோம் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காம்பினேஷன் ஸ்கின், ஆயிலி ஸ்கின், இல்லைன்னா வந்து ட்ரை ஸ்கின் அப்படின்ட்டு நம்ம டிவைட் பண்ணிக்கலாம்.
ட்ரை ஸ்கின்.
ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க அதுதான் வந்து பெரும்பாலான population in Chennai oily skin இருக்கிறவங்க தான். ஸோ ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க வந்து எப்படி சூஸ் பண்ணலான்னா ஒரு ஜெல் பேஸ்ட் மாய்ஸ்சரைசர், அதாவது வந்து ஒரு கிளியர் வாட்டர் ஜெல் பேஸ்ட், இதுலேயே வந்து ஹைலூரோனிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் நேச்சுரல் சப்ஸ்டன்ஸ் இருக்கு. இது நல்ல ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட்டை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க ஜெல் பேஸ்ட் மாய்ஸ்சரைசர் போகலாம். வேறஸ் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க க்ரீம் பேஸ்ட் மாய்ஸ்சரைசர் போகலாம். இதுலேயே வந்து ஒரு காம்பினேஷன் ஸ்கின் இருக்கிறவங்கன்னா there is a newer variety called cream gel. அதாவது ஒரு க்ரீம் அளவுக்கு ஹெவியாகவும் இருக்காது, ஜெல் அளவுக்கு லைட்டாகவும் இருக்காது. அந்த ஒரு பேஸ்ட் மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் மாய்ஸ்சரைசிங் ஆஃப்டர் ஒரு அதாவது முகத்தை அலம்பின அப்புறமும் மாய்ஸ்சரைஸ் பண்ணுறதுங்கிறது is very important.
நிச்சயமா டாக்டர், நம்ம இணைப்பில் இருக்கும் நேயரிடம் பேசலாம். வணக்கம், இது Check up நிகழ்ச்சி. யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சொல்லுங்க, உங்களோட கேள்வி என்ன?
அதாவது என்னோட குழந்தைக்கு என்னென்னா ஸ்கின்ல ஒரு மாதிரி சின்ன சின்னதாக புண்ணு மாதிரி வந்துருந்துச்சு.
ம்
அதுக்கு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி இது பண்ணதில் அவங்க ஏதோ வயிற்றுல பூச்சி இருந்தால் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அதுக்கு மருந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படி 2-3 டேஸ் கழிச்சு தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக இதாகுமா, கம்மியாகுமா, இல்லை உடனே இதாகுமா?
ஓகே, உங்க கேள்விக்கான பதில மேம் சொல்வாங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. மேம், இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்கு. இப்போ குழந்தைங்களுக்கு கை காலில் இந்த மாதிரி குட்டி குட்டி புண்ணு மாதிரியான ஒரு இது வருது, அது என்ன காரணத்தினால வருது, அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு சொல்லுங்க.
ஸோ குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப வந்து காமன் ரீசன் அப்படிங்கிறது ரெண்டு தான். ஒன்று வந்து கொசுக்கடி அலர்ஜி. இதுதான் வந்து பெரும்பாலான சவுத் இந்தியாவும் சரி நார்த் இந்தியாவும் சரி, இந்தியாவில் இருக்கிறது மஸ்கிட்டோ ப்ராப்ளம்ங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. சில பேரண்ட்ஸ் ஒத்துக்கவே மாட்டாங்க, இல்லை டாக்டர் எனக்கு வந்து கொசுவே இல்லைன்னுவாங்க வீட்டில். பட் கொசு இல்லாத இடம் எங்கே இருக்குது சொல்லுங்கள்? கொசுக்கடி அலர்ஜிங்கிறது ஒன்று. இந்த கொசுக்கடி அலர்ஜி வந்து எல்லா குழந்தைங்களையும் ஒரே மாதிரி ரியாக்ஷன் கொடுக்காது. அதாவது சில பேருக்கு கொசு கடிச்சா அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு கண்டா வீங்கிட்டு அதுக்கப்புறம் சரியா போயிடும். பட் சில குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு வந்து எக்ஸஸ் டெண்டன்சி, அதாவது அவங்க பாடி வந்து எக்ஸஸ் எதிர்ப்பு அலர்ஜி கொடுக்குற டெண்டன்சி இருக்கும். ஸோ இந்த ஒரு தன்மை இருக்கும்போது அந்த பசங்களுக்கு வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து அவங்க ஒரு எக்ஸ்போஸ்ட் ஏரியாஸ், அதாவது துணி வந்து இல்லாத ஏரியாவில் கை கால் அந்த மாதிரி இடத்துல நிறையவே கொசுக்கடி, அது அந்த குழந்தை சொரிஞ்சிருக்கும் நைட்ல, அது புண்ணா மாறுற சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது ரீசன் என்னன்னா சிரங்கு. இந்த சிரங்குங்கிறது இந்த குழந்தைங்க வந்து பெரும்பாலும் நிறைய இந்த மண்ணில் விளையாடுற பசங்க இருக்கும்போது அதில் வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் பாக்டீரியா, ஸ்டெஃபைலோகாக்கஸ், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் ரெண்டு பாக்டீரியா வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு சிரங்கு கொடுக்குறது. இந்த சிரங்கு வந்து சம்டைம்ஸ் வந்து ஒரு கொப்பளமாகவே வரும், கொப்பளமாக வந்து உடஞ்சி புண்ணாகிறது உண்டு. ஸோ இப்படி இருக்கும்போது அதை தான் அவங்க டாக்டர் வந்து பூச்சி இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வயத்தில் இருக்கிற பூச்சினால வந்து வெளியே சிரங்கு வர்றது கொஞ்சம் அன்யூஷுவல். மோஸ்ட்லி வெளியில இருக்கிற பாக்டீரியால இருந்து தான் அந்த சிரங்கு வர சான்ஸ் இருக்கு.
நிச்சயமா மற்றும் ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசலாம். வணக்கம், Check up நிகழ்ச்சி, யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
நான் மோகன்ராஜ் குடியாத்தத்துலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார், உங்களோட கேள்வி என்ன?
இதே மாதிரி தான் எனக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி கொசு கடிச்சிதுங்க காலில்.
ம் ம்
அதை கீறினதும் லைட்டாக பிளட்டு வர்றாலே கீறிட்டேன்.
ம்
அதுக்கப்புறமா அந்த பேட்ச் போகவே இல்லைங்க. Skin doctor கிட்ட போனேன்.
ம்
ஹாலோவேட்டுன்னு ஒரு ஸ்டீராய்டு ஆயின்மெண்ட் கொடுத்தாங்க.
ஓகே.
அது போட்டால் போயிட்டுங்க, திருப்பியும் அதை நிறுத்தினா வந்துடுது.
ம்
அதாங்க இப்போ பிரச்சனை. என்ன கரெக்டான மருந்து சாப்பிடலாம்?
கண்டிப்பா உங்களுக்கான ஆலோசனைகளை மேம் சொல்வாங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. மேம் சொல்லுங்க.
ஆமாம், ஸோ வந்து நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு டிப்பிக்கல் ஹிஸ்ட்ரிங்க. நிறைய பேர் கடைசி 4 மாதம் சென்னையிலையும் சரி இந்த பகுதிகள் என்ன அதாவது சவுத் இந்தியாவில் எங்கேருந்து பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப ஒரு வறட்சியான 4 மாதம். ஏன்னா வந்து எங்கே பார்த்தாலும் ஒரு ட்ரைனஸ், காலில் வந்து தோலே ஒரு வறண்டு கிடைக்கிற பாலைவனம் மாதிரி அப்படியே வெடிப்பு வெடிப்பாக விட்டுருக்கிற ஒரு சீசன் இது. ஸோ நீங்கள் கொசுக்கடியை வந்து ஸ்லைட்டாக சொரிஞ்சிருந்தாலுமே அந்த வெடிப்பு வழியாக இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த சருமம் வந்து அவ்வளோ ஒரு வறண்டு போயிருக்கிறதுனால நம்ம தோலோட ஒரு கெப்பாசிட்டி, அந்த ஹீலிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப குறைஞ்சிரும் உங்களுக்கு. அதோட நார்மல் ஹீலிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிரும். அதனாலேயே வந்து எக்ஸிமா அப்படிங்கிறது ஈஸியாக வர ஆரம்பிச்சிரும். எக்ஸிமாங்கிறது அந்த வறட்சினால வர ஒரு அலர்ஜி உங்களுக்கு. ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்கள் டாக்டர் கொடுக்குற ஆயின்மெண்ட்டை ஓரளவுக்கு யூஸ் பண்ணுங்க. திருப்பி திருப்பி இது வந்துட்டு இருக்குன்னா உங்கள் மாய்ஸ்சரைசிங், அதாவது வந்து அந்த ஒரு தோல் மென்மை கூடிய ஹைட்ரேஷன் கூடிய க்ரீம் வந்து கண்டிப்பாக நீங்கள் அட்லீஸ்ட் 2 வேளைக்காவது போடணும். காலையில் குளிச்ச உடனே போட்டுட்டு திருப்பி சாயங்காலம் ஒரு வாட்டி நல்லா அப்ளை பண்ணுங்க ஆஃப்டர் பாத். அண்ட் ரெண்டாவது என்னன்னா, ரொம்ப சுடு தண்ணியில குளிக்காதீங்க. இன்னுமே வந்து அந்த ஒரு ட்ரைனஸ் வந்து நம்ம அந்த காத்துலேருந்து போகலை, இன்னும் ஒரு 2-3 வீக்ஸ் ஆகும். கொஞ்சம் அந்த ஈரப்பதம் நம்ம காத்துல வர ஆரம்பிச்ச உடனே ஸ்கின் பெட்டர் ஆக ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமாக மற்றும் ஒரு நேயரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம் சார், சொல்லுங்க, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம், லால்குடியிலேருந்து செல்வாங்கிறவர் பேசுகிறேங்க மேடம்.
சொல்லுங்க.
தலையில் வந்து ஒரு முட்டு முட்டாக கொப்பளம் மாதிரி வந்துடுது.
ம்
அது சுரண்டோம்னா அப்படியே தோல் மாதிரி பேத்துக்கிட்டே வருது.
ம்
அப்புறம் மறுபடியும் புண்ணாகிற மாதிரி இருக்குது. மறுபடியும் பேத்தோம்னா அப்படியே பேத்துக்கிட்டே வருதுங்க மேடம். நானும் ஆயின்மெண்ட்டு அது இது மெடிசன்லாம் போட்டு பார்த்தேன், போக மாட்டேங்குது.
ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க சார், உங்க கேள்விக்கான பதில மேம் சொல்வாங்க.
டாக்டர்.
ஓகே செல்வம், நீங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் சுகரை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன ஏஜ்னு சொல்லலை, ஆனால் வந்து 30 வயசுக்கு மேலே இருக்குது, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி வந்து இருக்குது அப்படின்னா சுகர் செக் பண்ணுங்கள். ஏதாவது வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி கொப்பளம் வரது சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது இன்னும் ரொம்ப ஒரு இயல்பான விஷயம் என்னன்னா, ரொம்ப காமன் விஷயம் வந்து ஏன் இந்த கட்டி கொப்பளம்லாம் வருது அப்படிங்கிறது ஃபங்கஸ் க்ரோத் ஸ்கேல்பில். மேலசீசியா அப்படிங்கிற ஒரு ஃபங்கஸ் இருக்குங்க. அதனால தான் பொடுகு வந்து மேற்பாலமாக வரது, அதுதான் காரணம் உங்களுக்கு. ஸோ இந்த ஃபங்கஸ் வந்து அதிகமாக இந்த வின்டர் மந்த்ஸில் இந்த 4-5 மாசத்துல வந்து அதோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாயிடும். அப்படி இருக்கும்போது இந்த கொப்பளம் வரதும் அதோட சேர்ந்து பாக்டீரியாவும் சேர்ந்து வளரும்போது இந்த கொப்பளம் கொஞ்சம் அதிகமாக வர்றது, அந்த தோல் வந்து உதிர்றது, நம்ம உடம்பு வந்து அதை ஃபைட் பண்ணும்போது அந்த ஒரு பாக்டீரியாவையும் ஃபங்கஸையும் வெளியே தள்ள ட்ரை பண்ணும்போது அந்த மேலாப்பில் இருக்கிற தோலை வந்து உதிர வைக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அதுவும் இல்லாமல் நம்ம ஊரில் ஒரு காமன் பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் போடுறது. எதுவாக இருந்தாலும் நம்ம எண்ணெய் போட்டால் சரியாயிரும் அப்படிங்கிறது தான் நம்ம யூஸ்வல் இது. ஸோ எண்ணெய்ங்கிறது வந்து கண்டிஷனிங் முடிக்கு, பட் நம்ம ஸ்கேல்பில் அது ரொம்ப அதிகமாக போடும்போது இந்த ஃபங்கஸ்க்கு வந்து நம்மளே சாப்பாடு போட்டு வளர்க்குற மாதிரி, ஏன்னா லேப்லேயே நாங்கள் ஆலிவ் ஆயில் போட்டு தான் அதை வளர்ப்போம். ஸோ அதனால வந்து எண்ணெய் போடுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு வாரத்துக்கு 2-3 தடவை ஹேர் வாஷ் பண்ணுங்க. இதுக்கும் மேலே வந்து உங்களுக்கு ஒரு அதாவது ஆன்டிஃபங்கல் மாத்திரை தேவை இருக்கலாமா இருக்கும், இல்லை ஷாம்புவை மாற்றும் போதும் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இதுல இருந்து.
ஓகே, இப்போ என்ன வந்து எவ்ரி டே எண்ணெய் வைக்கணுமா, இல்ல ஹேர் வாஷ் பண்ணும்பொழுது மட்டும் எண்ணெய் வச்சு ஹேர் வாஷ் பண்ணா போதுங்களா?
ஸோ இது வந்து உங்களுக்கு it depends on என்ன டைப் ஆஃப் ஸ்கேல்ப் உங்களுக்குன்னு. இப்போ ஒரு தன்மை ஒருத்தர் எடுத்தீங்கன்னா நார்மல் கெப்பாசிட்டி ஆயிலுங்கிறது வந்து ஸ்கேல்ப்லேருந்து நார்மலாக ஊறக்கூடிய ஒரு விஷயம். சில பேருக்கு வந்து ஆயிலி ஸ்கேல்ப் இருக்கும், அதாவது வந்து ரொம்ப பிசு பிசுன்னு ஒன்றுமே போடாமே அப்படியே எண்ணெய் வடிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம்லி ட்ரை ஸ்கேல்ப் இருக்கும் உங்களுக்கு. ஸோ எண்ணெய்ங்கிறது வந்து ஹேருக்கு தான் conditioner, it is not for the scalp. ஸ்கேல்பில் எண்ணெய் போடுறதுனால ஒன்றும் பெருசாக ஆக போகிறதில்ல. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, எவ்ரி ஒரு வாரத்துக்கு ஒரு 2 வாட்டி குளிக்கிறீங்க தலைக்கு அப்படிங்கும்போது, தலை குளிச்ச உடனே அது கொஞ்சம் செமி ட்ரை ஆன உடனே முடி, அப்போ ஒரு 2 சொட்டை எண்ணெய் எடுத்து ஜஸ்ட் அந்த ஒரு முடிக்கு மாத்திரம் போடும்போது அது ஒரு நல்ல அந்த ஹைட்ரேஷனையும் அந்த ஈரத்தன்மையும் குள்ள லாக் பண்ணி ஹேர் வந்து சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. பட் இந்த எண்ணெயை டெய்லியும் போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டாலே மோர் தென் எனஃப். ரெண்டே ரெண்டு சொட்டு குறைவாக போடுங்க, முடிக்கு மாத்திரம் போடுங்க. உள்ள ஸ்கேல்பில் போட்டு ரொம்ப அதிகமாக எண்ணெய் தேய்க்காதீங்க. அந்த அழுக்கும் சேரும்போது ரெண்டாவது வந்து பாக்டீரியாவும் ஃபங்கஸும் கொஞ்சம் அதிகமாக வளர சான்ஸ் இருக்கும்.
தற்பொழுது இணைப்பில் இருக்கும் நேயரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க?
சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து பேசுகிறாங்க.
சொல்லுங்க, உங்களோட பிரச்சனை என்ன?
பேர் கவிதா. பொண்ணுக்கு வந்து மூஞ்சல் முகப்பூரில் வெறும் முகப்பூர் மாதிரி வந்துகிட்டே இருக்குது, புள்ளி புள்ளியாக இருக்குது, தலையில் வந்து பொடுகு இருக்குது.
ம்
நாங்களும் ஷாம்பை மாற்றி பார்க்குறோம், ஆயில் வடிகிறது நிற்கவே மாட்டேங்குது. மூஞ்சில் எப்போ பாரு ஆயில் வந்துகிட்டே இருக்குது.
ம் ஓகே.
நாங்களும் டாக்டரையும் பார்க்குறோம், வேப்பிலை மஞ்சள் இந்த மாதிரி போட்டு பார்க்குறோம். நிறைய நாங்களும் பண்ணி பண்ணி பார்க்குறோம். எங்களுக்கு விரக்தியாக கூட இருக்குது. அது என்ன பண்ணலாம்?
நிச்சயமா நிகழ்ச்சிக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி. டாக்டர், இப்போ இந்த பிரச்சனை எடுத்துக்கும் போது ஆக்னி பிம்பிள்னு இருக்கு, இந்த ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன? ரெண்டும் எதனால உருவாகுது? அதுவும் சிலருக்கு வந்து இவங்க சொன்ன மாதிரி நெத்தியில தாடையில அந்த பகுதிகளில் மட்டும் ஆக்னி இருக்கும். ஸோ இதை எப்படி கட்டுப்படுத்துறது?
ஸோ ஆக்னே பிம்பிள் ரெண்டுமே ஒன்றே தான். ஆக்னேங்கிறது வந்து ஆக்சுவலி ஆக்னே அப்படிங்கிறது கிரீக் நாட்டில் வந்து அவங்க மெத்தாலஜி படி ஆக்மே அப்படிங்கிறது வந்து யூத்துன்னு அர்த்தம். ஸோ அப்படிதான் ஆக்னேங்கிற பேர் வந்துச்சு. ஸோ ஆக்னே பிம்பிள் எல்லாம் ஒன்றுத்தே தான் குறிக்குது உங்களுக்கு. ஏன் ஆக்னே வருது? இது வந்து அவங்க சொல்றதுலேயே தெரியுது அவங்க எவ்வளோ ஒரு டிஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க, எவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணி அவங்க வந்து இருக்காங்கன்னு.
எஸ்பெஷலி இந்த ஸ்கூல் டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு வரும்பொழுது அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆயிடுது.
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா ஒரு பெரிய பயங்கர ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷனை கொடுக்குது. குழந்தைங்க வந்து வெளியே போய் ஒரு சோஷியல் லைஃப்ல இன்வால்வ் பண்ண வேண்டாம், நான் வெளியும் போக மாட்டேன். எத்தனையோ பேஷண்ட்ஸ் என்னோட பசங்க, சின்ன குழந்தைங்க, அதாவது வந்து ஒரு 12 வயசு அந்த மாதிரி பசங்க வந்து நாங்கள் வெளியே வரமாட்டோம் அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ்ட்ட சண்டை போட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஆக்னே ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஆக்னேயுமே ஹார்மோனல் இஷ்யூனால தான். ஸோ வந்து இந்த ஹார்மோன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்னேங்கிறது லைஃப்ல எப்போ வேணா வரலாம். சின்ன பிறந்த குழந்தைக்கும் வரலாம், அதாவது இந்த ஒரு பருவ காலத்துலையும் வரலாம், லேட்டர் நம்ம வந்து அடல்ட் லைஃப்லையும் ஆக்னே வரலாம். ஸோ அந்த ஆக்னே வந்து பருவ காலத்தில், அதாவது இவங்க கேட்குற கேள்விக்கு பர்டெய்னிங் ஆன்சர் பண்ணோம்னா, அந்த பருவ காலத்தில் வரது வந்து நார்மல் ஹார்மோன்ஸோட அப் அண்ட் டவுன் வரும்போது தான் வருது உங்களுக்கு. அண்ட் ஜெனட்டிக் அப்படிங்கிறது ஒரு பெரிய கோஷன். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு ஆயிலி ஒரு ஆக்னே தன்மை இருக்கிற ஸ்கின்னா பசங்களுக்கும் அது வரது உண்டு.
ஸோ இந்த ஆக்னே வந்து உங்களுக்கு ஆயில் கிளான்ஸ், அதாவது வந்து எண்ணெய் சுரக்கிற கருவி. இந்த எண்ணெய் சுரக்கிற கருவி எங்கே இருக்குது முகத்துலன்னா இந்த சென்ட்ரல் போர்ஷன், மூக்கு சைடு, இந்த area and cheeks and of course நம்ம shoulder and back portion, front portion. So நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான உங்களுக்கு அந்த பருவுங்கிறது இந்த ஏரியாவில் தான் அதிகமாக வரும் உங்களுக்கு. இந்த எண்ணெய் கருவி வந்து நம்ம ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது அந்த ஹார்மோன் வந்து அந்த எண்ணெய் கருவி மேலே போய் உட்காரும் பொழுது அந்த எண்ணெய் கருவியோட ஓப்பனிங், வெளியே ஸ்கின்ல இருக்கிற ஓப்பனிங் வந்து மூடி போயிடுது. ஸோ அடியில் அந்த எண்ணெய் கலெக்ட் ஆக கலெக்ட் ஆக அது மேலே பாக்டீரியா வந்து சாப்பிட்டு இன்ஃபெக்ட் ஆகும்பொழுது தான் அந்த ஆக்னேங்கிறது வருது உங்களுக்கு. ஸோ இது தவிர வந்து நிறைய பசங்களுக்கு, எஸ்பெஷலி பொன் குழந்தைங்களுக்கு வந்து பாலிசிஸ்டிக் ஓவரி அப்படிங்கிறது ஓவரியில் சின்ன கட்டிங் இருக்கும்போது அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலையுமே வந்து பிம்பிள்ஸ் கொஞ்சம் அதிகமாக வர சான்ஸ் இருக்குது. இந்த பிம்பிள்ஸை வந்து ட்ரீட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னீங்கன்னா அவங்க சொன்ன அந்த பிரச்சனையை கேட்டால் உங்களுக்கு தெரியும், கருப்புள்ளி வருது, ஸ்காரிங் வருது. பிம்பிள்ஸுங்கிறது ஒன்றுங்க, அது வந்து it is அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கிறதுங்கிறது. ஆனால் லைஃப் ஃபுல்லாக அதுக்கப்புறம் வந்து ஒரு அடுத்த 50 வருஷமோ 60 வருஷமோ அந்த முகத்தில் இருக்கிற தழும்புங்கிறது அந்த குழந்தைக்கு வந்துட்டு இருக்கிற அடல்ட் லைஃப்பில் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகும். ஸோ பிம்பிள்ஸை வந்து ட்ரீட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏர்லி ட்ரீட்மெண்ட் வந்து is the best way to prevent scarring. Later லைஃப்பில் வந்து அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக ஏர்லி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ரெண்டாவது அவங்கக்கிட்ட நான் சொல்ல வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஹோம் ரெமிடிஸ், இந்த மஞ்சள் உங்களுக்கு வந்து வேப்பிலை இதெல்லாம் அரைச்சி தயவு செஞ்சு முகத்தில் போடாதீங்க. ஏன்னா வந்து முன்ன மாதிரி இப்போ கிடையாது, எல்லாத்துலேயும் ஒரு கலப்படம் இருக்குது.
அவங்க டேண்ட்ரஃப் இருக்கிறதுனால பிம்பிள் இருக்குமான்ட்டுன்னு கேட்டிருந்தாங்க.
ஸோ டேண்ட்ரஃப், பிம்பிள் ரெண்டுமே அதே ஹார்மோன்னால தான் அது அதிகமாகுது. ஸோ ரெண்டுமே வந்து இதனால அது அதனால இதுன்னு சொல்கிறதோட ரெண்டுமே வந்து ஒரே டைமில் இன்க்ரீஸ் ஆகிறது is because அந்த ஹார்மோனோட இம்பேலன்ஸ் ரெண்டுத்தையுமே அஃபெக்ட் பண்ணுறதுனால தான் சேர்ந்து வருது உங்களுக்கு. பட் வேப்பிலை மஞ்சள் வந்து அரைச்சி போடாதீங்க. ஒரு டைம் இல்லை ஒரு டைம் மாதிரி இருக்காது, சட்டுன்னு வந்து ஒரு இன்ஃபெக்ஷனோ ஒரு இரிட்டேஷனோ வந்துச்சுன்னா அது இன்னுமே அதிகமாக்கிரும். ஸோ வந்து நான் எப்போவுமே என் பேஷண்ட்ஸ்ட்ட சொல்கிறது இதுதான், சமையல்னா சமையக்கட்டில் பண்ணலாம், முகத்தில் வேண்டாம்.
ஓகே, தொடர்ந்து அடுத்த நேயரிடம் பேசலாம். வணக்கம், Check up, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
Hello, good evening madam.
Good evening, சொல்லுங்க, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
Manjula, Tondiarpet.
சொல்லுங்க, உங்களோட கேள்வி என்ன?
என் பையனுக்கு 17 இயர்ஸ் ஆகுது.
ம்
தலை வந்து ஒரே நம்சலாக இருக்குன்றான், எரியுதுன்றான்.
ம்
என்னன்னு ரீசன் தெரியல.
ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்க கேள்விக்கான பதில டாக்டர் சொல்வாங்க. சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் நீங்கன்னா, தம்பி தலையில் பேன் இருக்கான்னு பாருங்க. 17 வயசுல ஸ்கூல் படிக்கிற பருவத்திலையும் காலேஜ் பருவத்திலையும் தலை அரிக்குதுன்னா முதல்ல பார்க்க வேண்டியது பேன் இருக்கா. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற பசங்களுக்கு இருக்கும். எந்த பேன் இருக்கிறது பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் பேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள மாத்திரம் ட்ரீட் பண்ணாமல் கூட உட்கார்ற பசங்களை ட்ரீட் பண்ணுறது தான். ஏன்னா வந்து எவ்வளோ நம்ம வீட்டில் சொல்லுவாங்க நிறைய பேர் வந்து, டாக்டர் என்ன பண்ணாலும் பேன் மாத்திரம் போகவே மாட்டேங்குதுங்க.
ஏன்னா அது வந்து ஒரு பால் எடுத்து நம்ம வந்து செவுத்துல அடிக்கிற மாதிரி மாற்றி மாற்றி அந்த ரவுண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் பக்கத்தில் உட்கார்ற பசங்க, கூட விளையாடுற பசங்க, இவங்களுக்கு பெயின் இருக்கான்னு பார்க்கணும். இது தவிர இன்னொரு ரீசன் வந்து உங்களுக்கு இந்த எரிச்சல்னு சொல்றாரு இல்லையா, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பசங்க எல்லாம் முடியே கட் பண்ண மாட்டேங்குதுங்க. எல்லாமே ஹேர் ஸ்டைல் அப்படின்ட்டு நிறைய முடிய வச்சுக்கிறது. ஸோ என்ன பிசுக்கும் அந்த ஸ்வெட், அந்த 17 வயசுல ஃபுட்பால் விளையாடுறதும் கிரிக்கெட் விளையாடுறதும், அதுக்கப்புறம் வந்து உட்காந்து ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு வரும்போது அந்த ஸ்வெட்டு ஊறி ஊறி அதுவே அழுக்கியும் இதையும் தன்மையை அதிகமாக்கி அந்த இச்சிங் கொடுக்குது உங்களுக்கு. ஸோ ரெகுலர் ஹேர் வாஷ், அதாவது வாரத்தில் 3 டைம்ஸ் ஆகுது. எஸ்பெஷலி நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு போகிறாங்க விளையாடுறாங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே ஒரு வாட்டி ஹேர் வாஷ் பண்ணுறது பெட்டர். வெறும் வாட்டரில் கூட வாஷ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து ரின்ஸ் பண்ணுறது அந்த டர்ட்டை எடுக்கிறதுக்காக, அதுவே நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, அடுத்த நேயரிடம் பேசலாம். வணக்கம், Check up, யாரெங்க இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, சேலத்துலேருந்து பார்வதி பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்களோட கேள்வி என்ன?
மேடம், என்னோட குதிக்காலில் மேடம் அதிகமாக வெடிப்பு இருக்குது மேடம். ரொம்ப நாளாக வெடிப்பு இருக்குது மேடம். நானும் டாக்டர்கிட்ட போனால் அவங்க கொடுக்குற ஆயின்மெண்ட் போடுறேன் மேடம், இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு விட்டுட்டேன் மேடம். இப்போ நெட்டில் பார்த்து இந்த மருதாணி, விளக்கெண்ணெய், இந்த விரலி மஞ்சள் இதெல்லாம் போட்டு அரைச்சி போட்டங்காட்டி கொஞ்சம் கூலாக இருக்குது மேடம். ஆனால் அது சரியே ஆகலை மேடம். அப்படியே அந்த குதிக்கால் வெடிப்பு ரெண்டு கால்லையும் இருக்குது மேடம்.
ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்க கேள்விக்கான பதில டாக்டர் சொல்லுவாங்க.
ஸோ குதிக்கால் வெடிப்பு ரொம்ப காமன் இஷ்யூ. இது நம்மளுக்கு எல்லா லேடிஸ்க்குமே இருக்கிற ஒரு ப்ராப்ளம்.
இதுல எக்ஸ்ட்ரீம் ஆகி பெயின் வந்து பிளட்லாம் வர ஸ்டேஜ் இருக்குல்ல டாக்டர்?
தாராளமாக இருக்குது, அது எல்லாமே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சருமம் வந்து ஆஸ் நம்ம வயசாக வயசாக, அதாவது எவ்ரி 10 வருஷம் நம்மளுக்கு வயசாகும்போது தோலோட வறட்சி அதிகமாகிடும் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம நார்மலாக அழகாக இருந்த குதிகால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் போக போக வெடிப்பு விட ஆரம்பிச்சிடும். வெயிட் அதிகமாகிறது ஒரு ரீசன். வெயிட் நம்ம பாடி வெயிட் அதிகமாகும் போது அதுதான் வந்து எல்லாத்தையும் தாங்குதுங்கும் போது அது ஒரு ரீசன். ரெண்டாவதுமா நீங்கள் கண்டிப்பாக செருப்பு வந்து வீட்லேயும் சரி வெளியும் சரி மைக்ரோசெல்லுலோஸ் ரப்பர் இல்லை மைக்ரோசெல்லுலோஸ் பிளாஸ்டிக்ங்கிற செருப்பு வரும் உங்களுக்கு. MCR MCPன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த இப்போ போடுறது மாதிரி ஃப்ளாட் செருப்பாக போடாமல் கொஞ்சம் MCR MCP செருப்பு வந்து வீட்டுக்கு தனியாக வெளியே தனியான்ட்டு 2 செருப்பு 2 ஜோடி வச்சுக்கோங்க நீங்கள். இது தவிர ஆயின்மெண்ட் மாத்திரம் போடுறது இல்லாமல் நீங்கள் ஒன்று என்ன பார்க்கணுன்னா, இந்த வெறும் வெடிப்பு தானா இது, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? சம்டைம்ஸ் ஈவன் சொரியாசிஸ் கூட வந்து உங்களுக்கு கால் வெடிப்பு மாதிரி வரும். அண்ட் வந்து அது என்ன ஆயின்மெண்ட் போடாலும் போகாது. அதனால அந்த மாதிரி எதுவும் இஷ்யூ இருக்கா அப்படிங்கணும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும் நீங்கள்.
ஓகே மேம், இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய சர்ம பிரச்சனைகள், ஒரு பேசிக் பிரச்சனைகள் கூட தெரியாம அவேர்னஸ் இல்லாம இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்க தெளிவான ஒரு நல்ல ஒரு ஆலோசனைகளை வழங்கியதற்கு மிக்க நன்றி மேம்.
Thank you.
நேயர்களே, இன்று Check up நிகழ்ச்சியில டாக்டர் சொன்ன தகவல்கள் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இதே போல திங்கட்கிழமை நேச்சுரோபதி மருத்துவர் நம்ம அரங்கிற்கு வர இருக்கிறார். இதே போல திங்கட்கிழமை மதியம் 2:30 மணி முதல் 3 மணி வரை நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்பு கொண்டு நேச்சுரோபதி மருத்துவரிடம் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெறலாம். இத்துடன் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. வணக்கம்.